என்னோட பேர் முகமது ஷரீஃப், சென்னையிலேருந்து வந்திருக்கேன். என்னோட கம்பெனி நேம் வந்து எஸ் அசோசியேட்ஸ். ஒரு ஃபினான்ஷியல் ஆடிட் சர்வீஸ். ஒரு கம்பெனிக்கு என்ன என்ன தேவையோ அதை நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அண்ட் then ஒரு கம்பெனி வந்து பேசிக் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. செட் ஆஃப் டாக்குமெண்ட் வேணும் அப்படின்ட்டு அவங்களுக்கு வந்து எல்லாமே சொல்லி கொடுத்து ஒரு கம்பெனியை வந்து ஸ்டார்ட் அப் ஆக்கி விட்டுறோம். இங்கே மோஸ்ட்டாக வந்து இ காமர்ஸில் இருப்பீங்க. இந்த இ காமர்ஸில் எப்படி செல் பண்ணணும், செல் பண்ணிடுவீங்க, அதை எப்படி அக்கௌண்டிங் மட்டும் நிறைய பேருக்குமே தெரியாது. பண்ணி அந்த ஒரு ப்ராப்ளத்துக்கு நம்ம சொல்யூஷன் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த இ காமர்ஸில் வரக்கூடிய ட்ராபேக்ஸ் என்ன, நிறைய பேர் டிடிஎஸ்ஸை மிஸ் பண்ணிடுவாங்க ஃபைல் பண்ணுறதுக்கு. கரெக்டாக இதெல்லாம் பண்ணாமல் இருக்கும். ஒருத்தர் வந்து உள்ள என்ட்ரி ஆகிறார், யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்து கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். ஸோ நம்ம பிஸ்னஸும் பார்க்க முடியாது, ஜிஎஸ்டி நோட்டீஸையும் பார்க்க முடியாது. ஸோ ரெண்டுத்துக்கும் நம்ம ஓடிக்கிட்டே இருக்கிறோம். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளமேட்டிக்காக இருக்கிற அந்த GST notice, income tax notice, அதே மாதிரி ஆர்ஓசி கம்ப்ளைண்ட்ஸு, நம்மளோட லீகல் டீம், அதாவது நாங்கள் வந்து ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக அந்த கம்பெனிக்கு இறங்கி சர்வீஸ் ஓரியன்ட் எல்லாமே பேசிக்கில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். கான்டாக்ட் நம்பர் வந்து 9344559057.